வானவில் நிறத்தை காணவில்லை.
கயல் புல்வெளியில் கோழிகளுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கிறாள். வெற்றி சைக்கிளில் வந்து அவளை பார்த்து உற்சாகமாக கையசைக்கிறான்.
வெற்றி தன் கோழி கூட்டத்தை கொஞ்சிக் கொண்டிருக்கிறான். பொன்னி சேவல் வெற்றியை பாதுகாப்பது போல் அருகில் நிற்கிறது. சிறுமி கயல் கோமதி என்ற மாட்டை தடவி கொடுக்கிறாள்.
திடீரென வானம் இருட்டுகிறது. கயல் பயத்துடன் வானத்தை பார்க்கிறாள். பாட்டி வீட்டிலிருந்து வெளியே வந்து என்ன நடக்கிறது என்று கேட்கிறார். மழை பெய்து நிற்கிறது. வானில் ஒரு மிகப்பெரிய பிரகாசமான வானவில் தோன்றுகிறது. வெற்றி மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கிறான். கோமதி மானும் அதை ரசிக்கிறது. புதிய காட்சி தோன்றுகிறது. வானவில்லிலிருந்து ஏழாம் நிறமான ஊதா நிறம் மங்க தொடங்குகிறது. வெற்றி, கயல் இருவரும் ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர். ஊதா நிறம் காணாமல் போக காரணம் மரத்தின் அடியில் ஒளிந்திருக்கும் குறும்புக்கார சின்ன குள்ளன். அவன் ஒரு சிறிய மாய குடுவையில் ஊதா நிறத்தை பிடித்து வைத்திருக்கிறான். வெற்றி, கயல், கோமதி, பொன்னி சேவல் அனைவரும் பாட்டி மலரிடம் சென்று வானவில்லின் நிறம் காணாமல் போனதை கூறுகின்றனர். பாட்டி ஒரு மர்மமான புதிரை சொல்கிறார். புதிரின்படி வானவில்லின் காணாமல் போன நிறத்தை கண்டுபிடிக்க ஒரு சாகசம் மேற்கொள்ள வெற்றி, கயல் தயாராகின்றனர். கோமதி மாடும் தன்னுடன் வருவதாக பிடிவாதம் செய்கிறது. வெற்றி, கயல், கோமதி மாடு மூவரும் நீண்ட தூரம் பயணம் செய்து கோவில் கோபுரம் தெரியும் மலைப்பகுதியை அடைகின்றனர். வானவில்லின் அடுத்த நிறமான கருநீலம் அங்கே மங்கத் தொடங்குகிறது. வெற்றி, கயல் இருவரும் துணிச்சலுடன் ஒரு குகைக்குள் செல்கின்றனர். அங்கே சின்ன குள்ளன் கருநீல நிறத்தையும் பிடித்து வைத்திருக்கிறான். கோமதியும் பொன்னி சேவலும் குகைக்கு வெளியே நின்று வெற்றி கயலுக்கு துணையாக நிற்கின்றன. கோமதி ஒருமுறை சத்தமாக கத்துகிறது சின்ன குள்ளனை கவனிக்க. வெற்றி, கயல் இருவரும் புத்திசாலித்தனமாக சின்ன குள்ளனுடன் சண்டையிட்டு பேசி குறும்பு செய்து இரண்டு மாயக்குடுவைகளையும் மீட்கின்றனர். பொன்னி சேவல் குள்ளனை அலகால் கொத்தி மிரட்டுகிறது. மீட்கப்பட்ட இரண்டு நிறங்களின் குடுவைகளை வானை நோக்கி திறக்கின்றனர். ஊதா மற்றும் கருநீல நிறங்கள் வானவில்லை மீண்டும் சேர்கின்றன. வானவில் பழையபடி முழுமையாக பிரகாசிக்கிறது. வெற்றி சைக்கிளில் செல்ல கயல் மாட்டின் மீது அமர்ந்து வருகிறாள். அவர்கள் இருவரும் வெற்றி களிப்பில் சிரிக்கின்றனர். சின்ன குள்ளன் திருந்தி தூரத்திலிருந்து அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறான். கதை முடிவில் வானவில் பிரகாசமாக இருக்கிறது. கயல், வெற்றி, கோமதி, பொன்னி சேவல் மற்றும் பாட்டி மலர் ஆகியோர் மகிழ்ச்சியாக ஒருவருக்கொருவர் சிரித்து பேசி அன்றைய நாளை தொடங்குகின்றனர்.